Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் விளக்கில் வீழ்ந்த விட்டிலாக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணால் வந்த பொறிகளின் மூலம் மன்மதன் அழிந்ததை குறித்து இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிரம்மன் இந்திரன் முதலானோர் பின்தொடர மனோவதி என்னும் தனது நகரத்துக்கு திரும்பினான் பிரம்மன். தாமரை இருக்கையிலே அமர்ந்து தனது மனத்தில் மன்மதன் அங்கு வரல் வேண்டுமென்று நினைத்தான். அவ்வாறே மன்மதன் அங்கு வந்து பிரம்மனை வணங்கி நின்றான். கங்கையை சடையில் அணிந்தவனான கண்ணுதல் கடவுளாகிய ஈசனின் முன் சென்று இமயத்தில் தவம் இயற்றும் அம்பிகையை திருமணம் புரியும் வண்ணம் உனது மலர் அம்புகளை தூவுக. பெருமானின் மோனத்தை நீக்கிட நீ எங்கள் பொருட்டாக செல்லுக என்றான் பிரம்மன். பிரம்மனின் அழகிய இந்த கூற்றை கச்சியப்பர் தனது கவிதையில் கங்கை மிளச்சிய கண்ணுதல் வெற்பின் மங்கையை மேவ நின் வாளிகள் தூவி அங்குரை மோனம் அகற்றினை இன்னே எங்கள் பொருட்டினில் ஏகுதி என்றான் என்று அழகுபடக் கூறுகிறார். பிரம்மனின் இந்த சொற்கள் குற்றமில்லாத மன்மதனின் உள்ளத்தில் சென்று அங்கே அதனை எரித்தது என்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியர். எனது கணைகளைக் கொண்டு திருமகள் இருக்க திருமால் மண்மகளிடம் காதல் கொள்ளச் செய்துள்ளேன். கலைமகள் இருக்க தாங்களும் திலோத்தமையிடம் ஆசை கொள்ளச் செய்துள்ளேன். இந்திரனும் சசிதேவியை விடுத்து அகலிகையிடம் ஆசை கொள்ளச் செய்துள்ளேன். முனிவர்கள் பலரையும் என் மலர்கணைக்கு இலக்காக்கியவன் நான். எனினும் சிவபெருமானிடம் சென்று கணை விடுக்கும் ஆற்றல் எனக்கு இல்லை என்று பலவாறு கூறி மறுத்தான் மன்மதன். அனைவருடைய செயல்களும் இறைவன் இயற்றுவதே. அவன் இயற்றாத செயல் எதுவும் இல்லை. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. அவன் அருளில்லாமல் உலகத்தில் எதுவும் நிலை நிற்காது. நீ அவனிடத்துச் செல்லுக, உனது செயலும் அவனுடைய செயலே என்று தெளிவாயாக என்று கூறி மன்மதனை இணங்கச் செய்ய முயற்சித்தான் பிரம்மன்.
இக்கருத்தையும் பிரம்மன் கூறுவதாக கச்சியப்பர் எல்லார் செயலும் இறைவன் இயற்றுவதே அல்லாது இலை, ஓர் அணுவும் அசையாது எவையும் நில்லாது அருள் இன்றேல் நீ இன்று அவன் பாலிற் செல்வாய், உனது செயலும் அவன் செய்கையதே என்று நயம்பட வர்ணிக்கிறார். அப்போதும் மன்மதன் சிவபெருமானிடம் சென்று கணைவிடுத்தல் இயலாது என்று கூறினான். பிரம்மன் மன்மதனிடம் சினம் கொண்டு, அமரர் பொருட்டாக நீ செல்ல மறுத்தால் உனக்கு சாபங்கள் கொடுப்பேன் என்று எச்சரித்தான். எப்படியும் பிரம்மன் தன்னை விடப்போவதில்லை என்று உணர்ந்த மன்மதன் சிவபிரானிடம் செல்ல உடன்பட்டான். பிரம்மதேவரே, என்னிடம் கோபம் கொள்ளாதீர்கள். சிவந்த சடையை உடைய சிவபெருமானிடம் போர் புரிய இன்றே ஏகுவேன் என்றான் காமவேள் என்னும் மன்மதன். அதனால் குளிர்ந்த தாமரை மலரில் அமரும் பிரம்மனும் உள்ளம் மகிழ்ந்தான். இந்த காட்சியையும் தெற்ற நீர்மை கொள்ளலைய செஞ்சடை பிரானிடத்து இற்றை வைகல் அமரியாற்ற ஏகுவேன் இனியான் எனக் கொற்றவேள் உரைத்தலும் குளிர்ந்த பூவிருக்கை மேல் உற்ற போதன் மகிழ்ச்சிறந்து உளம் கனிந்து மொழிகுவான் என்று அழகு தமிழில் கச்சியப்பர் இந்த காட்சியை வர்ணிக்கிறார். மன்மதா, நீ முன்னர் சொன்ன வார்த்தைகளை பொறுத்து மன்னித்து விட்டேன். இப்போது நீ எடுத்த முடிவு நல்லதே ஆகும். உன்னை தனியே விடமாட்டோம். நாங்களும் உன்னை தொடர்ந்து பின்னால் வருவோம். நீ கலங்காமல் செல்க என்று பிரம்மன் ஆறுதல் வார்த்தைகளை கூறினான். மன்மதபுரி என்னும் தனது நகரத்துக்குச் சென்ற மன்மதன் ரதியிடம் நடந்தவற்றை கூறினான். ரதியுடனும் தனது பரிவாரங்களுடனும் புறப்பட்டான். திரு நந்திதேவர் அவனை ஈசன் அமர்ந்திருந்த இடத்திற்கு செல்ல அனுமதித்தார். பரிவாரங்களை வெளியில் நிறுத்திவிட்டு ரதியை மட்டும் அழைத்து கொண்டு ஈசன் இருந்த இடத்தை அடைந்தான் மன்மதன். மோனத்தில் இருந்த சிவபெருமானை கண்ட மன்மதன் சரபவேந்தனை கண்ட சிங்கக்குட்டியைப் போல் உள்ளம் நடுங்கினான். உடல் வியர்த்து பெருந்துயர் அடைந்தான். திகைத்து மயங்கிய நிலையில் படைக்கலன்கள் கீழே வீழ்ந்தன. இந்த காட்சியை ஒரு தனிச்சிம்புள் வேந்தன் உறைந்தது கண்ட சீய குருளையின் அமலன் தன்னை கோலமால் புதல்வன் காணா வெறுவரும் உளத்தன் ஆகி வியர்த்து மெய் பனியாய் உட்கிப் பருவரல் உழந்து கொண்ட படையொடும் கடிதில் வீழ்ந்தான் என்று மன்மதன் மயக்கமுற்ற நிலையை அழகுபடக் கூறுகிறார்.
இரண்யனை வதைத்த பிறகு நரசிம்மர் உயிர்களை அழிக்கத் தொடங்கினார். அவரது உக்கிரத்தை அடக்க சிவபெருமான் மனித உடலும் யாளி முகமும் இறக்கைகளும் உடைய ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டார். மனிதனும் சிங்கமும் இணைந்த வடிவம் நரசிங்கமாயிற்று. அதுபோல் மனிதன், யாளி, பறவையின் இறக்கைகள் ஆகிய மூன்றும் இணைந்த சிவமூர்த்தத்தை சரபம் என்றனர். சரபமூர்த்தியை தமிழில் கச்சியப்பர் சிம்புள் வேந்தன் என்றார். குடந்தைக்கு அருகில் உள்ள திருபுவனத்தில் சரபர் சந்நிதி உள்ளது. அண்மையில் சென்னை மயிலையில் அருள்மிகு வெள்ளீஸ்வரர் கோவிலில் வெளிச்சுவற்றில் தனி சந்நிதியில் சரபமூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். ஞாயிறு தோறும் ராகுகால வேளையில் சரபமூர்த்திக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பிரம்மன், இந்திரன் முதலான தேவர்களுடன் மன்மத முயற்சியின் விளைவை அறியும் ஆவலுடன் கயிலையில் ஒரு புறத்தில் மறைவில் நின்று பார்த்தார். மன்மதன் நறுமணம் மிகுந்த மலர்க்கணைகள் ஐந்தையும் தனது கரும்பு வில்லில் பூட்டி ஈசனின் மீது விடுத்தான். மன்மதன் விடுத்த கணைகள் ஐந்தும் காமம் முதலான குற்றங்கள் இல்லாதவனாகிய சிவபெருமானின் மீது பட்டதும் அவன் சற்றே காமவேளை நோக்கினான். அக்கணத்தில் ஈசனின் நெற்றிக்கண் நெருப்பு மன்மதனை சுட்டெரித்தது. அவன் சாம்பலாயினன். கைலை முழுவதும் புகை பரவிற்று. இந்த காட்சியை விட்ட வெம்பகழி ஐந்தும் வியத்தகு விமலன் தன் மீது பட்டலும் சிறிதே வேளை பார்த்தனன். பார்த்தலோடும் கட்டு அடல் பொதிந்த நெற்றிக் கண்ணது கடிதே காமற் சுட்டது. கைலை முற்றும் சூழ்புகை பரவிற்று அன்றே என்று இக்காட்சியை வர்ணிக்கிறார் கச்சியப்பர். சிவபெருமானின் நெற்றிக்கண் நெருப்பின் வெப்பம் அமுதம் கடைந்த அந்நாளில் நஞ்சு தோன்றிய பொழுது ஏற்பட்ட வெம்மை உடையதாக இருந்ததை பிரம்மன் முதலானோர் உணர்ந்தனர். சிவபெருமான் முன்பு போல் மோனத்தில் ஆழ்ந்து விட்டான். ஆற்றொணா துயருடன் ரதிதேவி அழுது புலம்பினாள். சிறந்த பதுமை போன்ற திருமகளின் குமரனே, எனது ஆருயிரே, திருமாலின் மைந்தனே, ஈசனின் பகைவனே, கரும்பு வில்லை பிடித்த வீரனே, அழகிய பவழக்குன்றை போன்ற ஈசன் விழியால் உடல் வெந்து அழிவுற்றாயே, தேவர்களின் மூடாத விழியெல்லாம் உறங்கிவிட்டனவோ, பிரம்மதேவரும் இப்போது மகிழ்ச்சியடைந்தாரோ என்று ரதிதேவி புலம்பும் காட்சியை செம்பதுமை திருக்குமாரா, தமியேனுக்கு ஆருயிரே, திருமால் மைந்தா, சம்பரனுக்கு ஒரு பகைவா, கண்ணல் வரிச்சிலை பிடித்த தடக்கை வீரா, அம் பவழக் குன்றனைய சிவன் விழியால் வெந்துடலம் அழிவுற்றாயே. உம்பர்கள் தம் விழியெல்லாம் உறங்கிற்றோ, அயனரும் உவப்புற்றாரோ என்று ரதிதேவியின் உணர்வுகளை படம் பிடித்து காட்டுகிறார் கச்சியப்பர். உன்னை போ என்று அனுப்பிய அமரர்கள் வா என்று விரைவில் எழுப்ப மாட்டார்களா? உனது தந்தை திருமால் வலியவர் என்று கூறுவார்களே, அவர் உறங்கிவிட்டாரா? நான் இங்கு ஓ என்று கதறி அழுதல் கேட்டும் அவர் இன்னும் வரவில்லையே. வேக வேண்டும் என்பது உனது விதியானால் நான் அவரையெல்லாம் வெறுக்கலாமா என்று கூறும் இக்காட்சியை போவென்று வரவிட்ட தேவரெல்லாம் பொடியாகி போன உன்னை வாவென்று கடிதெழுப்ப மாட்டாரோ? நின் தாதை வலியன் என்பார். ஓவென்று நான் இங்கே அரற்றிடவும் வந்திலனால் உறங்கினானோ? வேவென்று நின் சிரத்தில் விதித்திருந்தால் அவரையெல்லாம் வெறுக்கலாமோ என்று ரதிதேவியின் அங்கலாய்ப்பை இரக்கத்துடன் பாடுகிறார் கச்சியப்பர். விருப்பத்துடன் மறைகளை பயில்கின்ற திசைமுகனாகிய பிரம்மனையும் இந்திரனையும் உன்னை பெற்றவன் ஆகிய மாயவனையும் முனிவர்களையும் மற்றவர்களையும் உன் கணைகளால் மயக்கி வெற்றி கொண்டாய். அதுபோல் மதிசூடிய பரம்பொருளாகிய சிவபெருமானையும் நினைத்து இவ்வாறு அழிந்து பட்டாயே. இக்காட்சி எப்படி இருக்கிறது தெரியுமா? சுடர்விட்டு ஒளிரும் விளக்கில் வந்து விழுந்து அழியும் விட்டில் பூச்சியின் செயலை போன்று உள்ளது அன்றோ என்று கூறுகிறாள். இப்பாட்டில் புரந்தரன் என்பது இந்திரனை குறிக்கும். பதங்கம் என்ற சொல் விட்டில் பூச்சியை குறிக்கிறது. மன்மதன் எரிந்ததைக் கண்டும் ரதியின் அழுகையை கேட்டும் பிரம்மன் முதலானோர் பெரிதும் கலங்கினர். கடல் வணிகரின் கப்பல் உடைந்தால் அவ்வணிகர் அடையும் துன்பத்தை தேவர்கள் அடைந்தனர் என்கிறார் கச்சியப்பர். இனி நாம் இறைவனை போற்றி அவனிடம் முறையிடுவதுதான் தீர்வாகும் என்று தீர்மானித்தனர். கைலையில் ஈசனின் பொன்னகரத்துக்கு புறத்தில் இருந்த கோபுரத்தின் அருகில் கூடி பிரம்மன் தலைமையில் இறைவனை போற்றினர். ஆலகால நஞ்சை உண்டும் ஆணவத்துடன் பெருகிப் பாய்ந்த ஆகாய கங்கையை சடையில் சூடியும் அனைத்தையும் பொடியாக்கும் நெருப்பை நடுநெற்றியில் வைத்தும் வலிமை உடையவர்களான அசுரர்களை தொலைத்தும் முற்காலத்தில் எங்களுக்கு தாங்கள் திருவருள் செய்து உள்ளீர்கள். இன்றும் எமக்கு நீரே அருள வேண்டும். ஏனெனில் குழந்தைகளுக்கு தந்தையை விடுத்தால் தஞ்சம் அருளுவோர் வேறு யார் உளர் என பலவாறு ஈசனை போற்றினர். இக்காட்சியை நஞ்சு அருந்தியும் நதியினைச் சூடியும் நடுநெற்றித் துஞ்சும் வெங்கனல் பறித்தும் வலியரை தொலைத்திட்டும் அஞ்சல் என்று முற்காத்தனை இன்று எமக்கு அருளாயேல் தஞ்சம் ஆருளர் தாதையே அல்லது தனையர்க்கே என்று தேவர்களின் உணர்வை படம் பிடித்துக் காட்டுகிறார் கச்சியப்பர். தேவர்களின் முறையீட்டை கேட்டவுடன் சிவபெருமான் நந்திதேவரை அழைத்தான். பிரம்மன் முதலான அமரர்களை தனது இருப்பிடத்திற்கு அழைத்து வர பணித்தான். நாளைய நிகழ்வில் தவவேடம் தவறுகளுக்கு கேடயமா என்பது குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சிவபெருமானின் நெற்றிக்கண் வெப்பத்தால் எரிந்த மன்மதன் குறித்தும் ரதிதேவியின் புலம்பல் குறித்தும் தேவர்கள் தங்களை காத்துக்கொள்ள சிவபெருமானிடம் முறையிட்ட வேண்டுதலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.